Welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம எழுத்தாணி பூண்டு அப்படிங்கிற செடி, மூலிகை செடியை பற்றி பார்க்கலாம். இது நம்ம பொதுவாக எல்லா இடத்துலையுமே இது இருக்கும். இந்த செடியினுடைய இது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பாக இருக்கும். இந்த பூவும் சரி, அந்த பூ காம்பு இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த விதை அதுவும் இலை எல்லாமே கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அதனால் இதை காட்டு கரும்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சீமை நாயுருவி அப்படின்னு சொல்கிறாங்க, மலை நாயுருவி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி வந்து மிகவும் நல்ல ஒரு செடி. இந்த செடியோட இலைகளை வந்து நம்ம என்ன செய்யணும்னா, அரைச்சி தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெயில் அரைச்சி அதை வந்து நம்ம புண்ணு, நாள்பட்ட புண்ணு, கட்டி இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணினோம்னா அதெல்லாம் வந்து சொறி, சிரங்கு, கரப்பான், படை இந்த மாதிரி தோல் நோய்கள் எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல ஒரு மேலே அப்ளை பண்ணும்போது அது வந்து க்யூர் ஆகுது. இதை வந்து அரைச்சி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு வந்து 2 நாளைக்கு அல்லது 3 நாளைக்கு 2 வேளை எடுத்துக்கிட்டே வந்தோம்னா வயிற்றில் இருக்கிற அல்சரு, அப்புறம் வந்து சீரண சம்பந்தமான கோளாறுகள், ரணம், சீதபேதி இதெல்லாம் வந்து க்யூர் ஆகிடுதுன்னு சொல்கிறாங்க. அதோடு இது வந்து கீரை தானே, கீரையில் வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ வந்து இது ஒரு கீரையாக நம்ம சாப்பிட்றப்ப இது நமக்கு மலச்சிக்கல், நாள்பட்ட மலக்கட்டெல்லாம் வந்து சுத்தமாகி வயிறு வந்து நல்லா சுத்தமாகிறோம். அதனால் உடம்பு வந்து நல்லா சீராகி நமக்கு வந்து நல்ல ஹெல்த்து இம்ப்ரூவ் ஆகும். இது பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதலுக்கு இதை சாப்பிட்லாம். அது பச்சையாகவே இப்போல்லாம் சிலர் வந்து இதை பச்சையாகவே சாப்பிட்றாங்க. கிராமத்தில் பாட்டிங்கெல்லாம் வந்து அப்படியே கரும்பு சாப்பிட்ற மாதிரி இதை சாப்பிட்றாங்க. இது வந்து பெண்களுக்கு வந்து மார்பகம் வந்து சிறுத்து போயிருந்துச்சுன்னா இதை வந்து யூஸ் பண்ணுறதுனால மார்பகம் வந்து நல்லா பெருசாகி நல்லா ஒரு மாதிரி நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. பாட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க எங்கள் வீட்டு பக்கத்தில். அதனால் இதை வந்து எந்த நல்ல மருத்துவரோட ஆலோசனைப்படி இதை அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணலாம். ஆண்களுக்கு இது ஆண்குறிக்கு வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து கஷாயம் பண்ணி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு உடம்பு வந்து நல்லா நரம்பு மண்டலம்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதில் வந்து வேரை வந்து நம்ம டீ மாதிரி செஞ்சு வேரை அப்படி வேரை எடுத்து அந்த வேரை வந்து டீ மாதிரி செஞ்சு நம்ம குடிக்கும்போது நமக்கு வந்து உடம்புல இருக்கிற நரம்பு வீக்னஸ் எல்லாம், நரம்புனால நரம்பு பலகீனங்கள்லாம் சரியாகி நரம்பு பிரச்சனைகள்லாம் தீரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இந்த இலையை அரைச்சி அதோட சாறு வந்து ஒரு 100 ml எடுத்து விட்டோம்னா, அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் ஒரு 100 ml எடுத்து நல்லா இது ரெண்டையும் கொதிக்க வச்சு தைலமாக செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம ஸ்கின்னில் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ஸ்கின்னுக்கு வந்து நல்லா ஒரு ஷைனிங் கிடைக்கும். ஸ்கின்னில் வந்து ஏற்படுற அந்த புண்ணுனால் வந்த வடு, மருனால் வந்த வடு, மற்ற அடிப்பட்டதுனால வந்த மரு எல்லாம் அந்த தழும்புகள் எல்லாமே மறைஞ்சி ஸ்கின் வந்து நல்லா ஒரு ஸ்மூத்தாக இருக்குது, ஸ்மூத்தாகிடும். ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நல்ல ஷைனிங் கிடைக்கும், ஸ்கின் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வலிக்கு வந்து இந்த இலையை அரைச்சி நம்ம நல்லா பேஸ்ட்டாக பண்ணி அந்த பல்லில் வந்து அப்ளை பண்ணும்போது, பல்லில் எந்த பல் சொத்த பல்லோ அந்த பல்லில் அப்ளை பண்ணும்போது அந்த பல் வந்து பல்வலி நீங்கி அங்கே இருக்கிற அந்த புழுக்களெல்லாம் வந்து இறந்து போகுதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு நல்ல இதுதான். இதையும் நம்ம இந்த மாதிரி மூலிகைகள்லாம் நம்ம கீரையாக பயன்படுத்தலாம். ஒரு நம்ம சமையல் செய்யும்போது ஒரு கீரை செஞ்சிடறோம்னு வச்சுக்கோங்க, அதோட 4 கீரை. ஆனால் இது கிடைக்கணும், அதுதான் பெருசு, பெரிய விஷயம். கிராமப்புறங்களில் நல்லா கிடைக்கிது. ஆனால் நகரத்தில் வந்து நம்ம எங்கே போய் தேட முடியும்? அதனால் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க அதை நல்லா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ரோடு ஓரத்தில் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த எழுத்தாணி மாதிரி அந்த காலத்தில் எழுத்தாணி தான் வந்து நம்ம ஓலைச்சுவடியிலெல்லாம் எழுத்தாணி வச்சு எழுதுவாங்க பாருங்கள். அந்த மாதிரியான இது அமைப்பு இருக்கிறதுனால இதை எழுத்தாணி பூண்டுன்னு சொல்கிறாங்க. பூ பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது. இது தொட்டியில் கூட நம்ம ஒரு அழகுக்காக வளர்க்கலாம். அந்த அளவுக்கு நல்லா எப்பயுமே பூ பூத்துக்கிட்டு இருக்கும். அழகாக இருக்குது. ஒரு நல்லா வயலட் கலரில் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான இதாக இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செடிகள்லாம் கிடச்சிச்சின்னா நீங்கள் பாதுகாத்து உங்கள் குழந்தைங்களுக்கு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஏன்னா இருக்கிற இருக்க நம்ம எல்லாமே மறைஞ்சிக்கிட்டு போகுது. அதனால் குழந்தைங்களுக்கு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு சிறந்த அற்புதமான மூலிகை. ரெண்டு பேருக்குமே வந்து பாலுணர்வு சம்மந்தப்பட்ட அந்த இதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம இது பண்ண முடியாது. அது நல்ல மருத்துவர்களோட ஆலோசனை நல்ல இந்த மூலிகை மருத்துவர்கள் இருக்காங்க இல்லையா, சித்த மருத்துவர்கள், அவர்களுடைய ஆலோசனைப்படி தான் இதெல்லாம் சரி. நம்ம பட்டு நம்ம கீரையாக சாப்பிட்றப்ப சாப்பிட்லாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் முக்கியமான நம்ம இப்போ உபயோகப்படுத்தும் போது கொஞ்சம் மற்றவங்களோட நல்லவங்களோட ஆலோசனையை கேட்டுக்கிட்டு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த செடி வந்து எல்லா இடத்துலையுமே வளரக்கூடியது தான். இப்போ இது கூட நான் ஜஸ்ட் இப்போ தான் பார்த்தேன், எங்கள் தோட்டத்தில் இருந்துச்சு. அப்புறம் வந்து நான் இதை எடுத்து இப்போ வீடியோவாக போட்டுட்ருக்கிறேன். இது வந்து ஒரு நல்ல அற்புதமான மூலிகை, பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து எழுத்தாணி பூண்டு. உங்களுக்கு கிடைச்சா யூஸ் பண்ணி பாருங்கள். என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.